வாங்க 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 வாங்க
வாங்கிக்கணும்,
எடுத்து கொடுங்க.
வாங்கிட்டு வந்துருங்க.
போயிடு போயிடு.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் அம்மா. வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார்.
கடும் வெயிலில் தாகத்துக்கு தண்ணீர் தரும் எடப்பாடியார் இருபத்தி ஆறிலே முதலமைச்சராகிறார். வெற்றி வாழ்த்துக்கள் அவருக்கு கூறுங்கள் என்று சொல்லி, வாழ்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், வாழ்க புரட்சித் தலைவர் அம்மா, வாழ்க அவர்கள் வழித்தோன்றல். இருபத்தி ஆறிலே முதலமைச்சராக பதவியேற்று நம்மளை எல்லாம் தமிழகத்தை உயர்நிலைக்கு மேல்நிலைக்கு கொண்டு வர துடிதுடித்து செயல்படுகின்ற எடப்பாடியார் பல்லாண்டு வாழ்க. பிறந்த நாள் காணுகின்ற எடப்பாடியார் அந்த பிறந்த நாளில் ஒட்டி தமிழகத்தில் ஒரு மறுமலர்ச்சியை தரக்கூடிய அளவிற்கு முதலமைச்சராக அவர் வர வேண்டும் வர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த தண்ணீர் பந்தலை புரட்சி தமிழர் எடப்பாடியார் சார்பிலே திறந்து வைக்கிறோம்.
நீட்டாத கையா.
அந்த கை அந்த கையில வாங்க.
அப்படியே கொஞ்சம் வந்து நான் பின்னாடி வந்தேண்ணா. ஃப்ரான்சிஸ் நான் கொஞ்சம் அப்படியே பின்னாடி வேணா.
குடிமா.
அதான் மோர் வாங்கி.
ஆயிரங்க, ஆயிரம் உண்டு. அக்கா இப்படி திரும்புங்க, இப்படி திரும்புங்க.
போதும், டிக்கெட் சூப்பராக இருக்குவா. முல்லை முல்லை போத்த முல்லை முல்லை தரமாக பண்ணுங்க.